தமிழகத்தில் பொதுக்கூட்டம் பேரணி நடத்துவதற்கு வைப்பு தொகை வசூலிப்பது, 3 மணி நேரம் மட்டுமே அனுமதி வழங்குவது என முடிவு செய்துள்ளதாக சென்னையில் நேற்று நடந்த அரசியல் கட்சிகளின் கூட்டத்தில் தமிழக அரசு தெரிவித்துள்ளது. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிக்கு எதிராக வரும் 11ஆம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக திமுக கூட்டணி கட்சிகள் அறிவித்துள்ளன. இனிமே எங்கேயாவது என்னுடைய பாசமுள்ள கட்சிக்காரர்கள் அவர்கள் மீது எங்கு ஏதாவது ஒரு சுண்டு விரல் பட்டாலும் அதற்கு காரணம் அன்புமணியும் அவருடைய மனைவி சௌமியாவுமே தான் காரணம் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அதிமுக கூட்டணிக்கு பாமக வலு சேர்க்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பாமக வலுவிழந்து வருவது திமுகவினரை உற்சாகமடைய செய்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பை ஏற்று இந்தியாவின் தேசிய பாடலான வந்தே மாதரம் பாடலின் 150வது ஆண்டு விழா கொண்டாட்டத்தில் தமிழக மக்கள் அனைவரும் தங்கள் இல்லங்களில் உள்ள குழந்தைகள், மாணவர்கள் அனைவரையும் ஊக்குவித்து குடும்பத்துடன் கொண்டாட வேண்டும் என தமிழக பாஜக வேண்டுகோள் விடுத்துள்ளது. துணை முதல்வர் உதயநிதிக்கு சனாதனம் குறித்து சந்தேகம் இருந்தால் தன் தாயிடம் கேட்டு விளக்கம் பெற்றுக் கொள்ளலாம் என அர்ஜுன் சம்பத் தெரிவித்துள்ளார். இது பொற்கால ஆட்சி அல்ல, கொலைகார ஆட்சி என்பதே உண்மை என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். பிரதமர் மோடி நாளை 4 வந்தே பாரத் ரயில்களை துவக்கி வைக்க உள்ளார். இதில் கேரள மாநிலம் எர்ணாகுளத்திலிருந்து கர்நாடகாவின் பெங்களூருவுக்கு செல்லும் ஒரு ரயிலும் அடக்கம். இந்த ரயில் தமிழக நகரங்கள் வழியே செல்கிறது. இந்தியாவிற்கு உலகத்தரம் வாய்ந்த வங்கிகள் தேவை எனவும் இதற்காக ரிசர்வ் வங்கியுடன் ஆலோசனை நடத்தப்பட்டு வருகிறது என மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். தேஜா கூட்டணி எங்கு தேர்தலில் போட்டியிட்டாலும் அவர்கள் ஓட்டு திருட்டு செய்வதில் ஈடுபடுகிறார்கள். இதை தடுத்து நிறுத்தி அரசியலமைப்பை காப்பாற்றுவது பீகார் இளைஞர்களின் பொறுப்பு. வாக்கு சாவடிகளில் நீங்கள் அனைவரும் விழிப்புடனும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவரும் காங்கிரஸ் எம்பியுமான ராகுல் தெரிவித்துள்ளார். தன்னிடம் உள்ள அணு ஆயுதங்களை சோதனை செய்ய வேண்டியது அவசியம் என போர்த்துறைக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அழைப்பு விடுத்த நிலையில் ஏவுகணை சோதனையை அமெரிக்கா வெற்றிகரமாக நடத்தியுள்ளது. தென்னாப்பிரிக்காவில் நவம்பர் இறுதியில் நடைபெறவுள்ள G20 உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார்.